அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பன்னிரெண்டு ராசியில் நீங்கள் எந்த ராசி அப்படிங்கிறத பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசி. நவகிரக நாயர்களின் முதல்வரான சூரியன் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வெளியூர் பயணங்களால் மிகுந்த மகிழ்ச்சி அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திரனுடைய இடமாறுதல்கள் உங்களுடைய வியாபாரத்தில் ஏற்றமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்காரு. கட்டுமான துறையில முழு முயற்சியுடன் இறங்குவீங்க. புதிய கடன்களை திறப்பதற்கு ஏற்பாடு செய்வீங்க. புதன் பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளால் உறவினர்களுடைய வருகை அதிகரிக்கும். குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்காரு. அடுத்தவரை நம்பி புதிய முதலீடுகளை நீங்க செய்ய வேண்டாம். அரசாங்க ஊழியர்கள் கவனமுடன் பணியாற்ற வேணும். சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு. கலைத்துறையில பேரும் புகழும் அடைவீங்க. அலங்கார பொருட்கள் விற்பனையில அமோக லாபம் பார்ப்பீங்க. சனி பகவான் பதினோராம் வீட்டுல இருக்கார். நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழில் சிறப்பாக நடக்கக்கூடியதாக இருக்கு. ரிஷபராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்று பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. தொழிலுக்கு இடையூறாக இருந்த பிரச்சனைகளை பேசி தீர்ப்பீங்க. உரிய நேரத்துல நண்பர்கள் உதவிக்கு ஓடி வருவாங்க. சாமர்த்தியமாக தடைகளை தாண்டி வருவீங்க. செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்காரு. வீண் வாக்குறுதிகளை அள்ளி வீசாதீங்க. தேவையில்லாத சிக்கல்களை கொண்டு வரும். புதன் பதினோராம் இடத்துல இருக்காரு. நேரம் காலம் பாராமல் உங்களுடைய வியாபாரத்தை விருத்தி செய்ய பாடுபடுவீங்க. பூர்வீக சொத்துல இருந்த சிக்கல்களை பஞ்சாயத்தின் மூலம் தீர்ப்பீங்க. குரு பகவான் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. அரசாங்க ஒப்பந்தங்கள் அனுகூலமாக நடக்கும். எதிர்காலத்திற்காக திட்டமிட்டு நீங்க சேமிப்பீங்க. மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்து பதினோராம் இடத்துல இருக்காரு. நினைத்த காரியம் நிறைவேறாமல் தடைப்பட்டிருந்த என்ற எண்ணம் இதயத்தை அழுத்தும். தொழில் முன்னேற்றத்துல நிலை காணப்படும். மங்களகரமான காரியங்களில் ஈடுபடுவீங்க. கொடுத்த கடனை வாங்குவதில் உங்களுக்கு சிரமம் உண்டாகலாம். செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்காரு. இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. புதன் பத்தாம் இடத்துல இருக்காரு. வசீகரமாக பேசி புதிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஒரு குரு பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பதால மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்க பெறுவீங்க. அரசு ஊழியர்களுக்கு இடமாறுதல் ஏற்படும். சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்காரு. கலைத்துறையில வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. கடகராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்காரு.
வியாபார இடங்களில் உங்களுக்கு இன்முகத்தோடு நடந்து கொள்ளுங்கள். தொழில்துறையில் ஏற்ற இறக்கமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் போட்டி பந்தயங்களில் உங்களுக்கு சாதகமாக அமையாது. ரியல் எஸ்டேட் தொழிலில் சூடு பிடிக்கக்கூடியதாக இருக்குது. மனைவியை மகிழ்ச்சிப்படுத்த படாது பாடுபடுவீங்க. புதன் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. குரு பகவான் பதினோராம் வீட்டில் இருக்காரு. மனம் கசந்து போன உறவுகள் ஒன்று சேர்வாங்க. குழந்தை பாக்கியம் தேடி ஏங்கியவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சுக்கிரன் ஒன்பதாவது இடத்துல அமர்ந்திருக்காரு. மனம் குளிர பேசி வியாபாரத்தை நீங்க வெற்றிகரமாக நடத்துவீங்க. மனதுக்கு பிடித்த நபரிடம் உங்களுடைய காதலை நீங்க வெளிப்படுத்துவீங்க. சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு ராசிநாதன் எட்டு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. திட்டமிட்டு ஏற்பாடு செய்த வெளிநாட்டு பயணங்கள் தள்ளி போகலாம். அடுத்தவரை நம்பி உங்களுடைய காரியத்துல நீங்க இறங்காதீங்க. சந்திரனுடைய நகர்வுகள் சஞ்சலமான ஒரு மனநிலையை உண்டாக்கும். இரவில் தூக்கம் கெடக்கூடியதாக இருக்கு. கெட்ட கெட்ட கனவுகள் வரும். செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வீங்க. மணல் செங்கல் வியாபாரத்துல அமோகமான லாபம் பார்ப்பீங்க. புதன் எட்டாம் இடத்துல இருக்காரு. சொன்ன சொல்ல காப்பாற்ற நீங்க பாடுபடுவீங்க. உங்களுக்காக எந்த நேரத்திலும் உதவி செய்ய மனதிற்கு பிடித்த நண்பர்கள் காத்து கொண்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் ஏழு எட்டாம் இடத்துல இருக்காரு. நெருப்பு இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிக எச்சரிக்கை தேவை. வெளியூர் பயணங்களால் அதிக நன்மைகள் இல்லை. உடல் சோர்வு உண்டாகக்கூடியதாக இருக்கு. புதன் ஏழாம் இடத்துல இருக்காரு. நன்மையும் தீமையும் கலந்து ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரு வாரமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் மங்கள காரியங்கள் செலவுகள் உங்களுடைய கை மீறி போகும். பிரிந்து போன உறவுகள் வழியே வந்து சேருவாங்க. சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்காரு. காதலி கோபித்து கொண்டு பேச மறுப்பார். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் ஏதாவது ஒரு குழப்ப நிலை உருவாகக்கூடியதாக இருக்கு. துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறு ஏழாம் இடத்துல சூரியன் இருக்காரு. பம்பரமாக சுழன்று உங்களுடைய வியாபாரத்திற்கு தேவையான அனைத்து வேலைகளிலுமே நீங்க செய்வீங்க. உங்களுடைய தொழிலை ஒரு நிலையான இடத்திற்கு கொண்டு வருவீங்க. உழுவுகின்ற நிலமும் உதவிகரமாக இருக்கு. புதிய திட்டங்கள்ல உங்களுடைய வருமானத்தை நீங்க பெருக்குவீங்க. செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்காரு. திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரக்கூடியதாக இருக்கு. நண்பர்கள் கூட சில நேரங்களில் விரோதியாக மாறலாம். புதிய நண்பர்கள் எச்சரிக்கையாக பழக வேண்டியது நல்லது. சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்காரு. ஐடி ஊழியர்கள் வேலையில அபரிவிதமான ஒரு திறமையை காட்டுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் ஐந்து ஆறாம் வீட்டுல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கூறிய அறிவோடு சிறிய காரியங்களை நீங்க செய்து முடிப்பீங்க. உங்களுக்காக வெளிநாட்டு வாய்ப்புகள் காத்திருக்கு. சந்திரனுடைய இடமாறுதல் சில சங்கடங்களை உண்டு பண்ணும். அவற்றை எல்லாமே சாதகமாக மாற்றிக்கொள்ளுங்கள். செவ்வாய் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. குடும்பத்தை பிரிந்து வெளிநாட்டுக்கு பயணம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. மனைவி மக்களுக்காக நகைகளை நீங்க வாங்குவீங்க. புதன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. தொழில்துறையில வேகமான ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு.
தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்கு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. முயற்சிகளுக்கு பொறாமைக்காரர்களால் முட்டுக்கட்டை ஏற்பட்டாலும் திறமையாக போராடி எடுத்த காரியத்துல வெற்றி பெறுவீங்க. கையிருப்பு அதிகரிக்க கடுமையாக நீங்க உழைப்பீங்க. சந்திரனுடைய சஞ்சாரம் உங்களுடைய வியாபாரத்திற்கு சாதகமானதான ஒரு நிலையை ஏற்படுத்தும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கு. குழந்தை பாக்கியம் உருவாகலாம். சுக்கிரன் நான்காம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ராகு நான்காம் இடத்துல இருக்காரு. வெளியூர் பயணங்களால் அலைச்சல் மிகுதியாகும். திடீர் பணவரவு உண்டாகலாம். கேது பத்தாம் இடத்துல இருக்காரு. பெரிய மனிதர்களுடைய பழக்கத்தால வெளிவட்டார செல்வாக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. மகர ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் மூன்று நான்காம் இடத்துல இருக்காரு. வேலை காரணமாக அதிக அலைச்சல் உண்டாகி அவதிப்படுவீங்க. பொருளாதார நிலை உங்களுக்கு மிகப்பெரிய கடன் வாங்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். சந்திர பகவான் உங்களுடைய வியாபாரத்துல உறுதுணையாக இருப்பார். வாடிக்கையாளர்களுடைய வருகையால உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். செவ்வாய் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்காரு. மனைவியின் பேச்சுக்கு மறு வார்த்தைகளை கூறாதீங்க. சகோதரர்களுக்கு சீர் செய்வீங்க. பிள்ளைகளால் கல்வி செலவு அதிகரிக்கும். புதன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. தேவையில்லாத மனக்குழப்பம் உண்டாகலாம். சில விஷயங்கள்ல முடிவு எடுக்க முடியாமல் தடுமாறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டுல இருக்காரு. ரியல் எஸ்டேட் துறையில உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. கும்பராசியில பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு சூரியன் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங் நீங்கள் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். சந்திரன் நன்மையும் தீமையும் கலந்து கொடுப்பார். வியாபாரம் சீராக நடக்கும். நடைபாதை வியாபாரிகளுக்கு ஓரளவு லாபம் சம்பாதிக்கக்கூடியதாக இருக்கு. செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்காரு. நீண்ட காலமாக ஆசைப்பட்டு கார் வாங்குவீங்க. வீட்டை புதுப்பிக்கின்ற வகையில் அதிக செலவுகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. புதன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. புத்திசாலித்தனமாக எந்த ஒரு முடிவையும் நீங்க எடுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் நான்காம் இடத்துல இருப்பதால உங்களுடைய தொழிலில் படு வேகமான முன்னேற்றம் காணும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகலாம். பழைய பாக்கிகள் உடனுக்குடன் வசூலாகும். சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. அறிமுகம் இல்லாத பெண்களுடன் அதிக நெருக்கம் வைத்து கொள்ளாதீங்க. அது மட்டும் இல்லாமல் கண்ட இடத்துல சாப்பிடாதீங்க. வயிறு கோளாறு உண்டாகலாம். ராகு இரண்டாம் இடத்துல இருக்காரு. பொருள் வரவு அதிகரிக்கும். கேது எட்டாம் இடத்துல இருக்காரு. சண்டை சச்சரவுகள் மன நிம்மதியை குறைக்கக்கூடியதாக இருக்கு. மீனராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் ஒன்று இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. வெட்ட வெட்ட முளைக்கும் முள் செடியை போல புதுப்புற பிரச்சனைகள் உங்களை தாக்கும். அது மட்டும் இல்லாமல் சந்திரனுடைய சஞ்சாரம் சகல விதமான நன்மைகளை கொண்டு வரும். சிலர் திடீர் வெளிநாட்டு செல்லக்கூடியதாக இருக்கு. செவ்வாய் உங்களுக்கு நான்காம் இடத்துல இருக்காரு. தொழிலுக்கு தேவையான உதவிகளை நீங்க செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் தக்க சமயத்துல சகோதரர்கள் ஆதரவு பக்கத்துணையாக இருப்பாங்க.
தாய்மாமன் வகையில் பிரச்சனைகள் வந்தாலுமே உங்களுக்கு தக்க உதவியுடன் நீங்கள் சமாளிப்பீங்க. அரசு ஊழியர்கள் அனுகூலமான பலன்களை பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கார். வியாபாரத்தை வெற்றிகரமான பாதையில் நீங்கள் கொண்டு செல்வீங்க. கடன் வாங்க வேண்டிய ஒரு சுலபமான ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ராகு ஒன்றாம் இடத்துல இருக்கார். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.